அனைவருக்கும் வணக்கம். தென்மேற்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் தற்போது காணப்படுகின்ற தாளமுக்க பகுதி காரணமாக இலங்கையின் சில பகுதிகளில் நிலவிக் கொண்டிருக்கின்ற மழையுடனான காலநிலையானது நாளை மறுதினத்திற்கு பின்னர், அதாவது எதிர்வரும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பின்னர் படிப்படியாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இருந்தபோதிலும் இன்று வடக்கு, வடமத்திய, மத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளில் அவ்வப்போது மழை காணப்படும். கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளிலும் முல்லைத்தீவு, பொலன்னறுவை, மாத்தளை, பதுளை மாவட்டத்தின் சில பகுதிகளில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளில் இடையிடையே சிறிதளவான மழை காணப்படும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். நுவரெலியா, இரத்தினபுரி, காலி, மாத்தறை மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மறை பிரதேசம் மற்றும் சப்ரகமுவ மாகாணத்தின் சில பகுதிகளிலும் காலி, மாத்தறை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் அதிகாலை வேளைகளில் பனிமூட்டம் காணப்படும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கடற்பிராந்தியங்களை பொறுத்தவரையில் இந்த தென்மேற்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் உருவாகியுள்ள இந்த தாளமுக்க நிலை காரணமாக மீனவர் சமூகம் மற்றும் கடசா தொழிலாளர்கள் தமது கடல் நடவடிக்கை தொடர்பாக இலங்கை வளிமண்டலவியல் ஆராய்ச்சி திணைக்களத்தினால் வெளியிடப்படுகின்ற எதிர்வு கூறல்களையும் அறிக்கைகளையும் கவனமாக செவிமடுத்து அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். காலி முதல் மாத்தறை, அம்பாந்தோட்டை, பொத்துவில், மட்டக்களப்பு ஊடான திருகோணமலை வரையான கடற்பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை அவ்வப்போது காணப்படும். ஏனைய கடல் பிராந்தியங்களில் மாலை வேளைகளில் அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் கொழும்பு முதல் புத்தளம், மன்னார் ஊடான காங்கேசன்துறை வரையான கடற்பிராந்தியம் மற்றும் மாத்தறை முதல் அம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். கொழும்பு முதல் புத்தளம், மன்னார் ஊடான காங்கேசன்துறை வரையான கடற்பிராந்தியம் மற்றும் மாத்தறை முதல் அம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படலாம். ஏனைய கடல் பிராந்தியங்கள் மிதமான கொந்தளிப்பாக காணப்படும். கடல் பிராந்தியங்களில் இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் அந்த கடல் பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் சற்று பலமான காற்றும் வீசக்கூடும். அத்துடன் நேற்றைய தினம் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட அதிகூடிய மழை வீழ்ச்சிகளில் நேற்றைய தினம் அதிகூடிய மழை வீழ்ச்சியாக அம்பாறை மாவட்டம் பாணமை பிரதேசத்தில் நூற்றி இருபது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், அதிகூடிய வெப்பநிலையாக கட்டுநாயக்கா பிரதேசத்தில் முப்பத்தி மூன்று தசம் ஏழு பாகை செல்சியஸ் வெப்பநிலையும், அதி குறைந்த வெப்பநிலையாக நுவரெலியா பிரதேசத்தில் பதினான்கு தசம் ஒரு பாகை செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவு செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது. நன்றி.